திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மாமண்டபம் படித்துறையில் காவிரி தாய்க்கு ரெங்கநாதர் ஆடி சீர் வழங்கும் வைபவத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. ஆடிப்பெருக்கு விழா என்பது காவிரி ஆற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகும். காவிரி தாய் தண்ணீர் சுமந்து வருவதால் அதனை தாயாக கருதி காவிரி தாய் என்று அழைக்கப்படுவது வழக்கம். இந்த காவிரி தாய்க்கு காட்சியளிக்கவும் சீர்வரிசை கொடுப்பதற்காகவும் ஆண்டுதோறும் ஆடிப்பெருக்கு அன்று ஸ்ரீரங்கம் கோவில் உற்சவ நம்பெருமாள் அம்மா மண்டப படித்துறை வருவார். அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாக மூலவருக்கு சேஷாபிஷேகம் நடந்து தைலக்காப்பு இருப்பதால் சுமார் ஒரு மாத காலம் உற்சவர் வெளியில் வருவதில்லை என்ற மரபு ஸ்ரீரங்கம் கோவிலில் உள்ளது. தற்போது ஒரு மாத காலம் முடிவடைந்த நிலையில் உற்சவர் நம்பெருமாள் இன்று காவிரி தாய்க்கு சீரளிக்க வந்தார். இன்று காலை ஆறு மணிக்கு தங்க பல்லக்கில் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் வழிநடை உபயங்கள் கண்டருளியபடி பதினோரு மணிக்கு அம்மா மண்டபத்தின் ஆஸ்தான மண்டபம் வந்து சேர்ந்தார். அதன் பின்னர் மாலை வரை அங்கிருந்து சேவை சாதித்தருளினார். தொடர்ந்து இன்று மாலை நேரத்தில் பட்டு சேலை, மாலை, சந்தனம், தாம்பூலம், தாலி, பொட்டு ஆகிய மங்கள பொருட்களை யானை மீது வைத்து எடுத்து வர செய்து காவேரி தாய்க்கு சீதனமாக வழங்கினார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்ட நம்பெருமாள் இரவு மூலஸ்தானம் சென்றடைந்தார். காவேரி தாய்க்கு நம்பெருமாள் சீர்வரிசை கொடுக்கும் வைபவத்தில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.